பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சமட்டிக்குப்பம் வேல்முருகன் பேசுகிறேன். நேற்று சேலம் அருள் M L A ஒரு செய்தியாளர் பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புமணியை ஐயா கட்சியை விட்டு நீக்கிட்டார், அன்புமணிக்கும் இந்த கட்சிக்கும் எந்த ஒட்டும் இந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்றார். இதை சொல்றதுக்கு முதல்ல சேலம் அருள் எம்எல்ஏவுக்கு அருகதை இருக்கா? சேலம் அருள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சேலம் அருள் எம்எல்ஏவை எப்போதோ நீக்கிவிட்டார். சேலம் அருள் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சியின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று அவர் மேல் வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் தொடர்ந்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சேரன் அருள் அருள் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். முதல்ல பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்குவதற்கு யாருக்காவது இந்த கட்சியில் அதிகாரம் உண்டா? மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர். நிறுவனருக்கு என்னெல்லாம் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல கட்சியின் பைலாவை போய் படிச்சுட்டு வாங்க. நிறுவனருக்கு கட்சியின் நிர்வாக நிர்வாகத்தில் வந்து எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. நிறுவனர் என்ன பண்ணலாம்? வழிகாட்டலாம், அவ்வளவுதான். ஒரு பொதுக்குழு கூட்டவோ ஒரு நிர்வாக குழு கூட்டவோ எதற்குமே நிறுவனருக்கு அதிகாரம் கிடையாது. ஒரு பொறுப்பாளரை கட்சியில் சேர்க்கவோ கட்சியிலிருந்து நீக்கவோ நிறுவனருக்கு அதிகாரம் இல்லை. இது மிக தெளிவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பைலா சொல்கிறது. இதை போய் படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு சரியா புரியலனா அப்படின்னா. ஒரு தலைவரையோ இல்லை வேற ஒரு பொதுச் செயலாளர், பொருளாளர் இவர்களை நீக்குவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு பொதுக்குழு கூடி நான்கில் மூன்று பங்கு யார் பக்கம் செல்கிறதோ அதுதான் செல்லுபடியாகும். சாதாரணமாக எடுத்தான் கவுத்தோன்னு சொல்லிட்டு இது ஒன்றும் ஊறுகாய் கம்பெனி, ஷாம்பு கம்பெனி கிடையாது. நான் ஆரம்பித்த கம்பெனி, யார் வேணா நீ வெளியே போடானா போகிறதுக்கோ உள்ள உடனே வர்றதுக்கோ கிடையாது. இது மக்கள் ஜனநாயக கட்சி. இது மக்களுக்கு தான் அதிக சக்தி உண்டு, ஒரு தனிநபருக்கு சக்தியே கிடையாது. ஆகையால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களை நீக்குவதாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கூறியது தவறான ஒன்று. அது அதிகாரம் கிடையாது, செல்லுபடி ஆகாது. இது நீ எந்த நீதிமன்றம் எடுத்தாலும் போய் கேளுங்க.
அடுத்தது, ஒரு பொதுக்குழுவை கூட்டுவதற்கு யாருக்கு அதிகாரம் உண்டு? தலைவருக்கு, கட்சியின் தலைவருக்கு, கட்சியின் பொதுச் செயலாளருக்கு உரிமை உண்டு. கட்சியின் பொதுச் செயலாளர் யார்? வடிவேல் ராவணன் அவர்கள். அவர்கள் கூட்டிய பொதுக்குழுவில் நூறு மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், பொருளாளர், பொதுச் செயலாளர், தலைவர் உட்பட கலந்து கொண்டு மருத்துவர் அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரை அவர் தலைவராக நீடிப்பார் என பொதுக்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அப்படி இருக்க மருத்துவர் ஐயா அவர்கள் பொதுச் செயலாளரை நீக்குகிறார், தலைவரை நீக்குகிறார், பொருளாளரை நீக்குகிறார், நூறு மாவட்ட செயலாளரை நீக்கியிருக்கிறார், பல மாநில பொறுப்பாளர்களை நீக்கியிருக்கிறார், பல துணை அங்க பொறுப்பாளர்களை நீக்கியிருக்கிறார். இவர்களை யாரையாவது ஒருவரையாவது நீக்குவதற்கு மருத்துவர் ஐயாவுக்கு அதிகாரம் உண்டா? இதை நான் கூறியதால் அண்ணன் அன்புமணியே என்னை கட்சியை விட்டு நீக்கினாலும் எனக்கு கவலை இல்லை. நான் சட்டப்படி உள்ளதை உள்ளவாறு சொல்கிறேன். என்னுடைய கேள்விகளுக்கு ஐயா தரப்பிலிருந்து யாராவது ஒரே ஒரு ஆள் எனக்கு பதில் சொல்லுங்கள். நிறுவனருக்கு கட்சியில் ஒருவரை நீக்குவதற்கோ சேர்ப்பதற்கோ அதிகாரம் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்க இவரே ஒரு பொதுச் செயலாளரை புதிதாக போட்டு, இவரே ஒரு பொருளாளரை நியமித்து, இவரே அவரை வைத்து ஒரு பொதுக்குழு கூட்ட சொல்லி, இவரே ஒரு நூறு மாவட்ட செயலாளரை புதிதாக இவருக்கு ஏற்றவாறு போட்டு, இவரே மற்ற நிர்வாகிகளை புதிதாக லெட்டர் பேடு கொடுத்து இவரே புதிதாக பொறுப்புகள் போட்டு அந்த பொதுக்குழுவை வைத்து மருத்துவர் ஐயாவே தலைவர் என்று சொல்வது ஜனநாயக ரீதியாக செல்லுபடியாகுமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிகளின்படி செல்லுபடியாகுமா? இந்த கேள்விகளுக்கு ஐயா தரப்பிலிருந்து கோபுவோ, சேலம் அருளோ, ஜி கே மணி அவர்களோ, அன்பழகனோ, இன்னும் யாராவது ஒருத்தர் வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிப்படி இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன நீதிமன்றத்தில் சொன்ன உச்ச சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நீங்க உரிமையில் நீதிமன்றம் போயிருக்கலாமே, ஏன் போல? இப்போ இன்னைக்கு நேற்று சொல்றாரு சேலம் அருள், நாங்க உரிமையில் நீதிமன்றம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்? அங்க போனவங்க வண்டவாளம் ஃபுல்லா தெரிஞ்சிடும்.
நீங்க யார் மேல வழக்கு போடுறீங்க? நீங்க உங்க வழக்கு போடுறதா இருந்தா யார் மேல போட்டிருக்கணும்? மருத்துவர் அன்புமணி அவர்கள் மேலேயோ, இல்ல பொதுச் செயலாளர் மேலேயோ, இல்ல அந்த கூட்டப்பட்ட நிர்வாக குழு மேலேயோ நீங்க போட்டிருக்கலாம். அது என்ன தேர்தல் ஆணையத்து மேல வழக்கு போடுறது? தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இந்தியா முழுக்க தெரியும். தேர்தல் ஆணையத்தின் அதிகாரம் தேர்தல் நடத்துவது, கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவது. இதை தவிர ஒரு கட்சியில் உள்ளே புகுந்து ஒரு தலைவரை அங்கீகரிப்பதோ தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பதோ தேர்தல் ஆணையத்துக்கு வேலை கிடையாது. அவர்களுக்கு அங்கே அதிகாரம் கிடையாது. இது இந்தியா முழுக்க தெரிந்த விஷயம். இதை தெரிந்தும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இரண்டு பேர் இருந்தும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிறுவனராக இருக்கும் தலைவராய் மருத்துவர் ஐயா முதற்கொண்டு தேர்தல் ஆணையத்தின் மின் வழக்கு போடுறீங்க. நீங்க வழக்கு போட தேர்தல் ஆணையத்தை நீக்கிடுவாங்களா? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க? எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்களின்படி மருத்துவர் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அவருக்கு நாங்கள் சின்னம் ஒதுக்கி இருக்கிறோம். இதுதான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இதானே சொன்னாங்க. இதான் இன்னைக்கு நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட ஸ்டாண்டை நீங்க வந்து முறியடிச்சிட்டீங்களா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களா? எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? உயிர் நீங்க டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போடுறீங்க, அந்த தீர்ப்பில் எங்கேயாவது அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அங்கீகரிக்கப்படாத கட்சியின் உட்கட்சி பிரச்சனையில் தேர்தல் ஆணையம் தலையிடாது. இதை நீங்கள் உரிமையியல் நீதிமன்றம் சென்று தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கேயே சொன்னாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திலே சொன்னாங்க. எந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயாவை நீங்க தலைவராக்கலாம்? ஏற்கனவே தலைவராக இருந்து தொடர்ந்து தலைவராக இருக்காரா? இல்ல பொதுச் செயலாளர் தலைவர் அவர்களால் கூட்டப்பட்ட பொதுக்குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரா? எதன் அடிப்படையில் மருத்துவர் ஐயாவை நீங்கள் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று கூறுகிறீர்கள்? எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க? ஏதாச்சும் ஒரே ஒரு விளக்கம் கொடுங்க நீங்க. காரணம், பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? கட்சியின் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணர்கள் பொதுக்குழு கூட்டி அந்த பொதுக்குழு மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது நீங்க எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. இது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழுக்கு இருக்க அதிகாரத்தை இல்லை, அந்த பொதுக்குழு தீர்மானம் தவறு என்று சொல்ல முடியுமா? முக்கியமாக கடைசியாக ஒரு புள்ளி சொல்கிறேன். சேலம் அருள் அவர்களே, தயவு செய்து நாவடக்கம் தேவை.
நீங்கள் நடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை, உங்களை யார் தூக்கி விட்டாங்க, யார் உங்களுக்கு M L A சீட்டு கொடுத்தாங்க, யார் உங்களை வந்து தெரு தெருவ பிரச்சாரம் பண்ணி உங்களை வெற்றி பெற செய்தது என்ற நன்றி மறந்து நீங்க பேசக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் எதோ சொல்றாங்க, எங்கெங்கயோ போறீங்க, அங்க போறீங்க, எங்க போறீங்க, அவங்க பேச்சு கேட்கறாங்க, அதெல்லாம் நான் வந்து சொல்ல வரல. சுத்தமாக கட்சியை பற்றி நான் பேசுகிறேன். மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒட்டும் இறை உறவும் இல்லை என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? உங்களை அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கிவிட்டார் மருத்துவர் அன்புமணி தலைவர் அவர்கள். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ திமுக ஆட்சி ஓடுறதால நீங்க அங்க ஜால்ரா தட்டுறதால உங்க மேல கொடுக்குற வழக்கெல்லாம் இன்னும் செயல்படாம இருக்கு. நிச்சயம் செயல்படும். நீங்கள் அடியால் வைத்து அடித்த வழக்கிலிருந்து அனைத்து வழக்கும் உங்கள் மேல் நிலுவையில் இருக்கிறது. நிச்சயம் செயல்படும். அன்று உங்களுக்கு புரியும். ஐயா கட்சியின் நிறுவனர். அந்த அடிப்படையில் நீங்க ஐயாவுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு ஐயாவுக்கு வயது முதிர்ச்சி ஆயிடுச்சு, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஏதோ போய் சொல்லி நீங்களே லெட்டர் பேடை வச்சுட்டு நீங்களே டைப் பண்ணிக்கிட்டு ஐயா வந்து தைலாபுரத்தில் இருக்கிறார், அங்க டெல்லியில வந்து ஐயாவோட கையெழுத்து போட்ட லெட்டர் அதே நேரத்தில் அங்க இருக்கு, அதே இன்னைக்கு தேதி அன்னைக்கு தேதி போட்டது. இதெல்லாம் எப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்களா என்ன பதில் சொல்லுவீங்க? மருத்துவர் ஐயாவை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு பல பேர் இருக்கலாம். நான் அப்படி கிடையாது. யார் என்ன செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு கவலை கிடையாது. உள்ளதை உள்ளபடியே நாங்கள் சொல்கிறோம். தினம் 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 முகநூலில் போய் பாருங்க. சேலம் அருள் வந்து ஒரு நாடகம் நடத்துறார், அப்படியே எல்லா அன்பும் எல்லா பாசமும் ஐயா பக்கம் திரும்பிடுச்சு அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளும் ஒரு சமூக வலைத்தளங்களில் வர பதிவில் வந்து கமெண்ட்டை படிக்கிறீங்களா இல்லையா? தயவுசெய்து போய் கமெண்ட்டை படிங்க. பல லட்சம் பேர் உங்களை வந்து எவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்துறான். இந்த வன்னியர் சமுதாயத்தை ஒற்றுமையாக வாழ விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கறான். சட்ட ரீதியாக பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட ரீதியாகவும் உரிமை சட்ட ரீதியாகவும் ஒரு கட்சிக்கு பொதுக்குழுக்கு மட்டுமே உச்சபட்ச அதிகாரம் உண்டு. அந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கு கட்சியின் தலைவர் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு தான் உரிமை உண்டு. அப்படி பொதுச் செயலாளர்கள் தலைவர் அவர்கள் கூட்டிய பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதை எந்த நீதிமன்றத்தாலும் இல்லை என்று சொல்ல முடியாது, எந்த தேர்தல் ஆணையத்தாலும் இல்லை என்று சொல்ல முடியாது. இதே போல் மருத்துவர் ஐயா அவர் ஒரு பொதுக்குழு கூட்டியிருக்கிறார். அவருக்கு பொதுக்குழு கூட்ட அதிகாரம் உண்டா? நிறுவனருக்கு கண்டிப்பாக பொதுக்குழு கூட்ட அதிகாரம் இல்லை. அடுத்தது, பொதுக்குழு கூட்டும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த பொதுச் செயலாளரை நீக்கிவிட்டார், நீக்கிவிட்டதாக அறிவித்திருக்கிறார். அந்த பொதுச் செயலாளரை நீக்குவதற்கு ஐயாவுக்கு அதிகாரம் இருக்கிறதா? கண்டிப்பா இல்லை. இல்லை. அப்படி ஒரு புதுசா ஒரு பொதுச் செயலாளரை நியமிக்கிறதுக்கு ஐயாவுக்கு அதிகாரம் இருக்கா? கண்டிப்பா இல்லை. அப்ப இவருக்கே தேவையான ஒருத்தரை பொதுச் செயலாளரை நியமிச்சு இவரே அந்த பொது பொதுக்குழு கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கையெழுத்து போடணுமோ அப்படி இவருக்கு ஏற்றவாறு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை இவரே புதுசாக போட்டுக்கிட்டு அந்த பொதுக்குழு கூட்டி இவரே தலைவர் அறிவிச்சுக்கிறது செல்லுபடி ஆகுமா? இது நீதிமன்றம் போனால் நிற்குமா? உங்களுக்கு திராணி இருந்தால், உங்களுக்கு திராணி இருந்தால், ஐயா அணிக்கு திராணி இருந்தால், அதோ கோபு இருக்காரே வழக்கறிஞர், உங்களுக்கு திராணி இருந்தால் உரிமையியல் நீதிமன்றம் செல்லுங்கள். அது நூறு சதவீதம் நடக்காது. ஆகையால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே இதை புரிந்து நாவடக்கத்தோடு பேச வேண்டும் என்று சேலம் அருள் எம்எல்ஏ அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.